விருத்தாசலம் அருகே புதுக்கூரைப்பேட்டை கிராமத்தின் தென்புறத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சடாமுனீஸ்வரர் திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியின் பேரருளை பெற்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே புதுக்கூரைப்பேட்டை கிராமத்தின் தென்புறத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சடாமுனீஸ்வரர் திருக்கோவிலில் அருள்மிகு விநாயகர், முருகன், அருள்மிகு ஸ்ரீ சடாமுனீஸ்வரர் மற்றும் ஆலயம் புனரமைக்கப்பட்டு ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் விழா குழுவினர் முன்னிலையில் புனித நீர் ஊற்றப்பட்ட கலசங்களுக்கு நேற்று இரவு முதல் முதல் காலம், இரண்டாம் காலம் யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இன்று காலை மூன்றாம் கால யாக பூஜைகள் மற்றும் பூர்ணாகுதி செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்பு சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றப்பட்ட கலசங்களை மேளதாளத்துடன் பக்தர்கள் புடைசூழ தலையில் சுமந்து கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சுற்றியிருந்த ஏராளமான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. சமுட்டியார் வகையறாக்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் விழா குழுவினர் சார்பாக நடைபெற்ற இந்த ஸ்ரீ சடாமுனீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் ஏராளமான கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு இறைவனின் பேரருளை பெற்றனர்.